ஏன் இதை சொல்கிறேன் அப்படின்னாக்கா, ஏழரை சனி வர்றதுனால சூரியன் சந்திரன் செவ்வாய்க்கெல்லாம் என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? மேஷ ராசி சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை, இந்த மூன்று தசைகள் இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அப்படிங்கிறது என்ன மாதிரியான பலன்களை கொடுக்கும்? ஏன் இந்த மூன்று தசையை நான் சேர்த்து சொல்கிறேன் அப்படின்னாக்கா, இந்த ராசிக்கு யோக தசைகள், இந்த லக்னத்துக்கும் யோக தசைகள். ராசிக்கு ஐந்து குடையன் தசை சூரிய தசை, ராசிக்கு நான்காம் அதிபதி தசை சந்திர தசை, ராசியாதிபதி தசை செவ்வாய் தசை, அதே அஷ்டமாதிபதியாக வரக்கூடியவர் செவ்வாய். இந்த ராசிக்கு இந்த லக்னத்துக்கு செவ்வாய் பகவான் லக்னாதிபதியாக வந்தால் கூட முதல் தர யோகாதிபதி கிடையாது. ஏன்னா அவரே அஷ்டமாதிபதியாக வர்றதுனால இந்த செவ்வாய் தசை அப்படிங்கிறது இரண்டாம் தர யோகாதிபதி தான். அதாவது இரண்டாவது மூன்றாவது உங்கள் சுய ஜாதகத்தை பொறுத்து, உங்கள் சுய ஜாதகத்தில் எங்கே இருக்கோ அது சம்மந்தமாக. ஏன்னா அஷ்டமாதிபதி இல்லையா? இப்போ ஏழரை சனி விரய சனி ஆரம்பிக்க போகுது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் மார்ச் இருபத்தி ஒம்பது ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னா, விரய சனி ஆரம்பிக்குது அப்படின்னாக்கா, ஏன்னா ஏழரை சனி எப்பவுமே மூணாக பிரித்து சொல்ல மாட்டாங்க. விரய சனி, ஜென்ம சனி, பாத சனி அப்படின்னு சொல்ல மாட்டாங்க. ஏழரை சனி அவ்வளோதான், அப்படிதான் எல்லாருமே சொல்லுவாங்க. இந்த ஏழரை சனியில் விரய சனி ஆரம்பிக்கும் போது இந்த மூன்று தசைகளும் முக்கியமான தசைகள். இந்த ஏழரை சனியில் நீங்கள் கவனிக்க வேண்டியது என்னன்னாக்கா, இந்த மூன்று தசைகளில் இருக்கிறீங்க எந்த வயசுல இருந்தாலும் சரி. இப்போ எந்தெந்த வயது காலகட்டத்தில் வரும் அப்படின்னு தெரிஞ்சுங்க. மேஷராசி அஸ்வினி நட்சத்திரக்காரர்களுக்கு இருபத்தஞ்சிலேருந்து முப்பத்தி ஒரு வயசு வரைக்கும் சூரிய தசை வரும். முப்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தி ஒன்று வரைக்கும் சந்திர தசை வரும். நாற்பத்தி ஒன்றுலேருந்து நாற்பத்தெட்டு வரைக்கும் செவ்வாய் தசை வரும். பரணி நட்சத்திரக்காரர்களுக்கு பத்து வருடங்கள் முன்ன பின்ன வரும். அப்போ நீங்கள் வயது ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கனாக்கா உங்களுக்கு குழப்பம் வரும். பரணி நட்சத்திரக்காரர்களாக வந்தீங்கன்னாக்கா உங்களுக்கு செவ்வாய் தசை அப்படிங்கிறது இள வயது காலத்தில் வரும். சூரியன் அப்படிங்கிறது சின்ன வயசுலேயே போயிடும், இருபது வயசுக்குள்ளேயே போயிடும். சந்திரன் இருபத்தி ஆறு வரைக்கும் வரும் சென்ற பகுதியில் எடுத்துட்டா கூட. எப்படி எடுத்தாலும் உங்களுக்கு வயது ரீதியாக எடுத்துக்கிட்டீங்கனாக்கா கொஞ்சம் குழப்பங்களை கொடுக்கும். அதனால் நீங்கள் அப்படியே எடுத்துக்காம இந்த மேஷ ராசிக்கு சூரிய தசை, சந்திர தசை, செவ்வாய் தசை எந்த வயது காலகட்டத்தில் நடந்தாலும் சரி மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் எப்படி இருக்கும்? ஏழரை சனி ஆரம்பிக்குது அப்படின்னா, விரய சனி ஆரம்பிக்குதுன்னா, சனி பகவானுடைய பகை கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய மூன்றுமே, இந்த மூணு தசையுமே பகை கிரகங்கள். சூரியன், சந்திரன், செவ்வாய். லக்னாதிபதியாக இருந்தால் கூட விட்டு வைக்காது. அதனால பகை கிரகங்கள், கடுமையான பகை கிரகங்கள். இது முப்பது வயசுக்குள்ள இருக்கிறீங்களா முதல் சுற்று சனி.
நீங்கள் என்ன தசை நடந்தாலும் சரி, முதல் சுற்று சனி. இப்போ உங்களுக்கு சூரிய தசை நடக்குது அப்படின்னா, சூரியன் அப்படிங்கிறது ராசிக்கு ஐந்து குடையவன் தசை, ஐந்தாம் அதிபதி தசை. சூரிய தசையில் இருக்கிறீங்க, திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். அது எப்படி இருந்தால் கொடுக்கும் அப்படின்னா, ராசிக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்தால் மட்டும்தான் திருமணம் அப்படிங்கிறது உங்களுக்கு கூடி வரும். ஏன்னா ஏழாம் அதிபதியோட புத்தி நடந்து கொண்டு இருந்தால், சுக்கிர புத்தி உங்கள் ராசிக்கு சுக்கிர புத்தி நடந்தால் உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கூடி வரும். இல்லை ஏழாம் அதிபதியோட நட்சத்திரத்தில் இந்த சூரிய தசையில் இருக்கக்கூடிய புத்தி நடத்தக்கூடிய கிரகங்கள் ஏதாவது இருந்ததுனாக்கா அந்த டைமில் வந்து உங்களுக்கு திருமண வாய்ப்புகளை கொடுக்கும். திருமணமும் இல்லை எனக்கு வேலை வாய்ப்புக்காக வெயிட் பண்ணுறேன் அப்படின்னாக்கா இந்த சூரிய தசையில் வேலை வாய்ப்பு கொடுத்துரும். ஆனால் வேலை வாய்ப்பில் ஒரு சில பேருக்கு தடங்கள் நிறைய இருக்கும். நீங்கள் வந்து ஒரு தனியார் துறையில் ஒர்க் பண்ணுறீங்க, அந்த ஒர்க்கோட பலு இருக்கு இல்லையா, ஹார்ட் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, வேலை பலு அதிகப்படியான, அதாவது உடல் உழைப்பை அதிகமாக போட வைக்கும், அதிகமாக உழைக்க வைக்கும், அதிகமான வேலையை வைக்கும், உங்களுக்கு தேவையில்லாத வேலையெல்லாம் வைக்கும். இந்த டைமில் மன அழுத்தங்களை அதிகமாக கொடுக்கும். இந்த சூரியன் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணால், அதே வந்து உங்கள் லக்னத்துக்கு நான் சொல்கிறது, உங்களுடைய லக்னத்துக்கு ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சிருந்து தசை பண்ணால் கடுமையான கெடுபலன்கள் உண்டு. இந்த ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல மறைஞ்சில்ல, ஏதோ ஒரு இடத்துல இருக்குது, பயப்பட தேவையில்லை. வேலையில் மாற்றம், வேலையில் கொஞ்சம் தடங்கள், பண வரவு கொஞ்சம் தடங்களாகும், ஆனால் எல்லாமே வந்துடும். நிறைய தடங்களாகி தடங்களாகி தான் வரும், ஆனால் பணம் வர வேண்டியது வந்துடும். நீங்கள் ஏதோ தடங்களை கொடுக்குது அப்படின்னு நினச்சிக்கலாம், எதுவுமே நடக்க மாட்டேங்குதே என்னன்னே தெரியலையே அப்படின்ற மாதிரி ஒரு மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆனால் இப்போவே நீங்கள் தெரிஞ்சுக்கலாம், வந்துடும். எந்த ஒரு வேலையாக இருந்தாலும் சரி, அதில் வந்து எண்டில் பார்த்தீங்கன்னாக்கா வெற்றி அப்படி வரும். ஏன்னா தசை நல்லா இருக்கும் உங்களுக்கு. ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்லாம் மறைஞ்சிருந்தா இருக்கிற வேலையும் பிரச்சனை கொடுக்கும், வேலை செய்யக்கூடிய இடங்கள்ல வந்து நெருக்கடி அதிகமாக கொடுக்கும், பண வரவு கொடுக்காது. தொழிலாக இருந்தீங்கனாக்கா, ஒரு தொழில் செய்யக்கூடிய நபர்களாக இருந்தீங்கனாக்கா அந்த தொழிலில் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும், வருமானத்தை கொடுக்காது, கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். ஆறு எட்டுன்னா சொல்ல தேவையில்லை. ஆறாம் இடம் எட்டாம் இடம் இருந்தாலே உங்களுக்கு எப்படி பார்த்தாலும் ஆறு பன்னெண்டுல இருந்துச்சுனாவே கடன் பிரச்சனைகளை கொடுக்கும். எட்டுல இருந்தால் கூட மன அழுத்தம், வரவும் செலவும் ஒன்றா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாம். ஆறாம் இடமும் பன்னெண்டாம் இடம் இருந்துச்சுனாக்கா கடன் பிரச்சனைகளை அதிகமாக கொடுக்கும், கடன் தொல்லைகளை அதிகமாக கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக பண்ணுங்க பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தால். வேலை வாய்ப்பில் மாற்றத்தை கொடுத்துரும். ஏன்னா முப்பது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய நபர்களுக்கு தான் நான் சொல்கிறேன். முப்பது வயசுல முதல் சுற்று சனி அப்படின்னாக்கா சூரிய தசை கடுமையான கஷ்டங்களை கொடுக்கும். கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கனாக்கா உங்களுக்கு பயப்பட தேவையில்லை. இதுதான் நடக்கும் அப்படின்றது உங்கள் சுய ஜாதகத்தை பார்த்தா தான் சொல்ல முடியும். ஆனால் இது வந்து பொதுவாக சொல்கிறதுனால ஆறு எட்டுங்கிறது மறைவு ஸ்தானம். ஏன்னா யோகாதிபதி மறையக்கூடாது அப்படிங்கிறதுனால.
மறைஞ்சிருக்கக்கூடிய கிரகத்துக்கு ஏழரை சனி வரும்போது நல்ல பலன்களை கொடுக்காது. முதல் சுற்று சனி கடுமையான கெடுபலன்களை கொடுக்கும். இரண்டாவது சுற்று சனி அப்படிதான். மறைஞ்சிருந்து ஒரு கிரகம் மறைஞ்சிருந்து தசை பண்ணுது. உங்கள் லக்கணத்துக்கு நான் சொல்றது உங்கள் ராசிக்கு இல்லை, உங்கள் லக்கணத்துக்கு இதே லக்கணமாக வந்தாலும் சரி வேற லக்கணமாக வந்தாலும் சரி, அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியாக வந்தால் கூட, ஏன்னா ராசிக்கு யோகாதிபதி, அந்த லக்கணத்துக்கு யோகாதிபதியாக வந்தால் கூட, இல்லை அவயோகராக வந்தால் கூட, ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்களை மறைஞ்சிருந்து தசை பண்ணிச்சுன்னா அந்த சூரிய தசை அப்படிங்கிறது கொஞ்சம் கஷ்டங்களை கொடுக்கும். வேலை ரீதியாக, பொருளாதார ரீதியாக. திருமணத்துக்காக வெயிட் பண்ணுறீங்க, முயற்சி பண்ணிட்டு இருக்கீங்களா இந்த இள வயது காலத்தில் இருக்கிற போது, இப்போ அந்த திருமணம் வந்து ஆறு எட்டு பன்னெண்டு ஆகிய இடங்கள்ல இந்த சூரிய பகவான் மறைஞ்சிருந்து தசை பண்ணாலோ இல்லை நீசமாக இருந்தாலோ இது மாதிரி இடத்துல இருந்துச்சுனாக்கா திருமணத்தை கொடுத்து திருமணத்தில் பிரச்சனைகளை வைக்கும். உடனே திருமணம் நடக்கும், லவ் சம்மந்தப்பட்ட திருமணம் நடக்கும். அதிகப்படியாக வந்து பிரச்சனைகளை கொடுக்கறது இந்த லவ் மேரேஜ் தான். அதிகமாக லவ் மேரேஜுக்கு வந்து பிரச்சனை வர்றதுக்கு காரணம் என்ன அப்படின்னாக்கா, அவங்க வந்து லவ் பண்ணும்போது நல்லாவே நல்லா மனசுக்கு பிடிச்சிரும், அவங்களுக்கு ஒருத்தர் ஒருத்தர் பிடிச்சிரும், எல்லாமே அவங்களுக்கு வந்து செட் ஆகிடும். ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து கரெக்டாக இருக்குது, நமக்கு பொறுத்து இவர் தான் கடைசி வரைக்கும் இவங்க தான் அப்படின்ற மாதிரி ஒரு சூழ்நிலைகளை ஏற்படுத்தி திருமணத்துக்கு பிறகு கொஞ்சம் கூட செட் ஆகாது. அது மாதிரியான அமைப்புகளை கொடுக்கும். ஏன்னா கண்கட்டி வித்தை தான் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது. ஏழரை சனி ஆரம்பிக்கலைன்னா இந்த பலன் நான் சொல்ல போகிறதில்ல. இப்போ சந்திர தசை, எந்த வயது காலகட்டத்தில் உங்களுக்கு சந்திர தசை நடந்தாலும் சரி, ஒரு வேலைக்காக ட்ரை பண்ணுறீங்க, இல்லை ஒரு தொழிலுக்காக ட்ரை பண்ணுறீங்க, தொழில் நல்லா இருக்குமா? இது வரைக்கும் இருந்தது வேற. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் ஏழரை சனி ஆரம்பிக்குது. இப்போ இந்த ஏழரை சனிக்கு பிறகு இருக்கக்கூடிய நபர் நீங்கள் வேற, இதுக்கு முன்னாடி இருந்த நபர் வேற. ஒரு ஐம்பது வயசுல இருக்கக்கூடிய நபர்களை கேட்டு பாருங்க, ரெண்டாயிரத்தி பதினஞ்சுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டு வரைக்கும் எப்படி கஷ்டப்பட்டாங்க அப்படின்ட்டு அவங்களுக்கு தெரியும். அவங்களே சொல்லுவாங்க உங்களுக்கு. ஏன்னா அது அஷ்டம சனி, மேஷ ராசிக்கு கடுமையான கஷ்டம். ஏன்னா இந்த ராசிக்கும் இந்த லக்னத்துக்கும் நன்மை செய்யாத சனி பகவான். இது பாதிக்கப்படுறதுக்கு காரணமே என்ன அப்படின்னாக்கா, சந்திரன், சூரியன், செவ்வாய் இது மாதிரி சனி பகவானுக்கு பகை கிரக தசைகள் இருக்கிறதுனால எப்படி பார்த்தாலும் ஒரு ஐம்பது பர்சன்டேஜ் பேர் வந்து அவயோக தசைகள் நடக்கும். அவயோக தசைகள்னாக்கா பலமில்லாத தசை. ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு புயல் மாதிரி. ஒரு கட்டடம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாக்கா அந்த கட்டடம் வந்து ரெண்டு ஆட்டம் ஆட்டி பார்த்துட்டு போயிடும். கட்டடம் கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இல்லை அப்படின்னாக்கா நீங்கள் புயலை வரும்போது பார்த்துருப்பீங்க, வேகமாக ஒரு புயல் அடிச்சதுனாக்கா ஒரு கட்டடம் ஸ்ட்ராங்காக இருந்துச்சுனாக்கா எதுவுமே பண்ணாது. ஆனால் கட்டடம் ஸ்ட்ராங்காக இல்லைன்னு வச்சிங்களேன், மொத்தமாக தூள் தூளாகிட்டு போயிடும். அது மாதிரி தான் இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது. ஏழரை சனியை பொறுத்த வரைக்கும் ஒரு புயல்னு தான் சொல்லணும். அது நல்ல புயலா இல்லை கடுமையான பாதிக்கப்படக்கூடிய புயலா அப்படிங்கிறது உங்கள் சுய ஜாதகம் சொல்லணும். இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது கட்டடம் ஸ்ட்ராங் அப்படின்னு எதுக்கு சொல்கிறேன் அப்படின்னாக்கா, உங்கள் சுய ஜாதகத்தில் சூரியனாக இருந்தாலும் சரி, சந்திரனாக இருந்தாலும் சரி, செவ்வாயாக இருந்தாலும் சரி, எந்த கிரக தசையாக இருந்தாலும் சரி, இதில் இந்த மூன்றுக்கு தான் நான் இந்த பலன் சொல்ல போகிறேன். இந்த மூன்று கிரக தசைகளில் உங்கள் லக்னத்துக்கு யோகராக இருந்து அவர் யோகம் செய்யக்கூடிய இடத்துல இருந்து தசை பண்ணிச்சுன்னா முப்பது வயசுக்கு மேலே, அதாவது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருந்தீங்கன்னாக்கா யோகராக இருந்து அந்த தசை யோக தசையாக இருந்து அந்த யோக தசைக்கு ஏழரை சனி வந்துச்சுனாக்கா சனி பகவானும் கொடுக்கும், அந்த தசையும் கொடுக்கும், அதாவது அந்த யோக தசையும் கொடுக்கும், ரெண்டுமே சேர்ந்து போட்டி போட்டுன்னு கொடுக்கும். இதுக்கு பேரு தான் பொங்கு சனி அப்படிங்கிறது. அதாவது முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே இருக்கக்கூடிய மேஷராசியில் இருக்கிறீங்க அப்படின்னா இது வந்து பொங்கு சனி. அதாவது கட்டடம் ஸ்ட்ராங்காக இருந்தால் ஒன்றுமே பண்ணாது. ஏழரை சனி வரும்போது பொங்கு சனி வரும்போது ரெண்டுமே சேர்ந்து கொடுக்கும். சனி பகவானும் கொடுக்கும், உங்களுக்கு யோக தசையும் கொடுக்கும். இப்போ சந்திர தசை நடக்குது, இந்த சந்திர தசையில் வந்து ரெண்டாவது சுற்று சனி, அப்போ யோகத்தை செய்யாது அவயோகத்தை தான் செய்யும்னு சொல்ல முடியாது. உங்கள் லக்னத்துக்கு அவர் யோகராக வந்தால், இதே லக்னமாக வந்து இந்த லக்னத்துக்கு நாலு குடைவன் தசை தான் இந்த சந்திர தசை. ஆனால் ராசிலே இருக்குது, மைண்ட்லேயே இருக்குது, அதாவது மனசு உங்கள் மனசுக்குள்ளேயே இருக்கிற மாதிரி அது வச்சுங்களேன். இந்த தசை அப்படிங்கிறது பாதி தான் வேலை செய்யும் உங்களுக்கு. ஏழரை சனி வரும்போது கொஞ்சம் ஸ்ட்ரகிள் கொடுக்கும், இருந்தாலும் பெரிய பாதிப்புகளை கொடுக்காது. இந்த சந்திர தசையில் தொழில், வேலை வாய்ப்பு எதுவாக இருந்தாலும் சரி, உங்களுக்கு யோகம் செய்யக்கூடிய இடத்துல சந்திர பகவான் இருந்துச்சுனாக்கா, செவ்வாய் பகவானும் சரி, யோகம் செய்யக்கூடிய இடத்துல உங்கள் சுய ஜாதகத்தில் இருந்து தசை நடத்துச்சுனாக்கா அருமையான பலன்கள். வேலை வாய்ப்பில் இருக்கிறீங்களா, அந்த வேலை வாய்ப்பில் இரட்டிப்பு பலன். வேலை வாய்ப்பு பிஸ்னஸில் இருக்கீங்களா, பிஸ்னஸில் அந்த அளவுக்கு வளர்ச்சி. டக்குன்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு கார் வாங்குவீங்க, வீடு வாங்குவீங்க, இல்லை வந்து ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுக்கும். உடனே பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு ஒரு சொத்து சேர்க்கை கொடுக்கும், ஒரு ப்ராப்பர்ட்டி சேர்க்கை கொடுக்கும், காரு, வீடு, வாசல் அசுர வளர்ச்சியாக இருக்கும். இது யோக தசை. யோகம் செய்யக்கூடிய இடத்துல தசை பண்ணிச்சுனாக்கா அது சந்திரனாக இருந்தாலும் சரி செவ்வாயாக இருந்தாலும் சரி, முப்பத்தி ரெண்டு வயசுக்கு மேலே, முப்பத்தி ரெண்டு வயசுக்குள்ளே இருந்தால் அது சொல்ல முடியாது. இது வந்து முதல் சுற்று சனி, யோக தசையா அவயோக தசையா அதெல்லாம் பார்க்க பார்க்காது. கட்டடம் ஸ்ட்ராங் கிடையாது. முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் உங்களுக்கு இந்த ஏழரை சனி அப்படிங்கிறது ஒரு வேலை போவோம், ஒரு நல்ல வேலை கிடைக்கும். ஒரு ஒரு இடத்துலயே இருக்க முடியாது, ஒரு வேலையை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க, ஒரு பிஸ்னஸை சேஞ்ச் பண்ணிகிட்டே இருப்பீங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா வருமானம் வந்துகிட்டே இருக்கும், நிம்மதி இருக்காது, மன அழுத்தத்தை கொடுக்கும், ஓடி ஓடி வேலை செய்யக்கூடிய ஒரு சூழ்நிலையை கொடுக்கும். இது மாதிரி கொடுத்துட்டே இருக்கும். அப்போ எவ்வளோதான் கொடுத்தாலும் நிம்மதி இருந்தால் தானே அது ஒரு நல்ல டைம் அப்படின்னு சொல்ல முடியும். எதுவுமே கொடுக்காது, ஆனால் வந்து பணம் கொடுக்கும், வண்டி வாகனம் எல்லாத்தையுமே கொடுத்து பெரிய பிரச்சனைக்குள்ளே சிக்க வைக்கும், ஒரு கெட்ட பேர் எடுக்க வைக்கும். இதெல்லாம் எதுக்கு? ரெண்டுமே நல்ல பேரும் இருக்கணும், நல்ல சம்பாத்தியமும் இருக்கணும், அதுதான் நல்ல தசை அப்படிங்கிறது. இது மாதிரி கொடுக்கும். அப்போ அவயோக தசையாக இருந்தால் சுத்தமாக எதுவுமே கொடுக்காது. நீங்கள் முன்ன இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் வித்தியாசம் வேறு மாதிரி இருக்கும், கேரக்டரே வேறு மாதிரி இருக்கும். அப்படிப்பட்ட நபர் இப்படி மாறிட்டாரு, இவரா அது மனுஷனே கிடையாது, வேற மாதிரி ஒரு கெட்ட பேரெல்லாம் எடுக்க வைக்கும். பெண்கள் மூலயமா ஒரு சில தொடர்புகளை கொடுக்கும், தவறான தொடர்புகளை கொடுக்கும். அதே தவறான தொடர்புகளை இருக்கிறீங்க அப்படின்னாக்கா அந்த தவறான தொடர்பு உடைக்கும். ஏழரை சனிக்கு முன்னாடி இப்போ வந்து ஒரு ஒரு சில தசையில் ஒரு சில பேர் வந்து தவறாக இருக்கிறாங்க.
இல்லீகல் தொடர்பு, அதாவது மனைவி வேற குடும்பத்தை விட்டு வெளியே இருக்கிறது, இல்லை ஆண் நபர் வெளியே இருக்கிறது, வெளியே வேற ஒரு தொடர்பில் பெண்ணோடவோ ஆணோடவோ அவங்க கூட உறவு முறைகளில் இருக்கிறது, தவறான உறவு முறைகளில் இருக்கிறது. இந்த தவறான உறவு முறைகளில் இருக்கிறீங்க அப்படின்னாக்கா இப்போ ஏழரை சனி வருதுன்னா போவோம், கிட்டத்தட்ட இன்னும் ஒரு வருஷம் போகலாம், வாய்ப்பு இருக்குது. ஆனால் சொந்த நட்சத்திரத்தில் வரும்போது அது உடைக்க ஆரம்பிக்கும். உடச்சி வேற ஒரு தொடர்பு கொடுக்கும். அந்த தொடர்பில் பிரச்சனை, இல்லை இந்த தொடர்புலேயே பிரச்சனை, பண ரீதியாக பிரச்சனை, மணி லாக்காக வருது, இது மாதிரி நிறைய சிக்கல்களை ஏற்படுத்தும். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். செவ்வாய் தசைக்கு எல்லாத்துக்குமே நான் சேர்த்து சொல்லிட்டேன். செவ்வாய் தசை அப்படிங்கிறதும் இதே மாதிரி தான். வயதான காலகட்டத்தில் வராது, இளம் வயது ஒரு ஐம்பது வயசுக்குள்ளே வரும். செவ்வாய் தசைங்கிறது இந்த மேஷராசியில் வரக்கூடிய மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் சின்ன வயசுலேயே வந்துடும். அதாவது ஐம்பது வயசுக்குள்ளே வந்துடும். அதனால் வேலை வாய்ப்பு உங்களுக்கு சுய ஜாதகத்தில் நல்ல தசையாக இருந்தால் நல்ல பலன்களை அள்ளி கொடுக்கும் இந்த சனி பகவான் ஏழரை சனியில். அவயோக தசையாக இருந்தால் சொல்ல முடியாத கஷ்டங்களை கொடுத்து ஒரு பாடத்தை கற்றுக் கொடுப்பார். ஏழரை வருஷத்தில் பாடத்தை கற்றுக் கொடுப்பார். உங்களுக்கு இப்போ அந்த சிம்டம்ஸு தெரிய ஆரம்பிக்கும், அந்த மாறுபாடுகள் கொஞ்சமாவது தெரிய ஆரம்பிக்கும். ஒரு புயல் வர்றதுக்கான அறிகுறி, அது நல்ல புயலா, ஒரு மழை நல்லா வருமா, அதாவது இந்த ஏழரை சனியில் நல்லது நடக்குமா நடக்காதா அப்படின்றது இந்த ஜனவரி மாதத்துலேருந்தே அதை உணர ஆரம்பிப்பீங்க. திருக்கணித பஞ்சாங்க முறைப்படி வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கு உண்டான பலன். நன்றி.